அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் சாப்பிட வேண்டிய நட்ஸ் மற்றும் உலர் பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ப்ப காலத்தில் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சியை ஆதரிக்க உங்கள் உடலுக்கு கூடுதலான கர்ப்ப காலத்தில் விட்டமின்கள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தேவை. மேலும் உங்கள் குழந்தைக்கு உணவளிக்க உங்கள் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் நீங்கள் சாப்பிடும் உணவுகளில் பெறுகிறீர்களா என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். முதலில் பாதாம். பாதாமில் கால்சியம், மக்னீசியம், புரதம், ரிபோஃப்ளேவின், விட்டமின் இ போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. பாதாம் சாப்பிடுவதால் குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தும், எலும்புகளை வலுவாக்கும், இதய நோயிலிருந்து காப்பாற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், புற்றுநோயை தடுக்க உதவும், ஆற்றல் மற்றும் பல ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. அடுத்ததாக பிஸ்தா. பிஸ்தா மொறுமொறுப்பு சுவையான நட்ஸ் ஆகும். இது கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து நன்மைகளை வழங்குகிறது. பிஸ்தாவில் நார்ச்சத்து, மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள், தாமிரம், புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் அத்தியாவசிய விட்டமின்களும் தாதுக்களும் இருக்கின்றன. பிஸ்தா சாப்பிடுவது உங்கள் உறுப்புக்கள், தசைகள் மற்றும் திசுக்கள் சரியாக செயல்பட உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களின் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் போது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், இரத்த சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அடுத்ததாக முந்திரி. கர்ப்ப காலத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் முந்திரியால் வழங்க முடியும். இதில் கால்சியம், துத்தநாகம், பாஸ்பரஸ், ஃபோலிக் அமிலம், இரும்பு, நார்ச்சத்து மற்றும் மெக்னீசியம், விட்டமின் கே போன்ற சத்துக்கள் உள்ளது. முந்திரி ஒட்டுமொத்த செரிமானத்திற்கு நல்லது மற்றும் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுகிறது. இது இரும்பின் சிறந்த மூலமாகும். இரத்த சோகையை தடுக்கவும் போராடவும் உதவுகிறது. மேலும் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கிறது. இது கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தின் நல்ல ஆதாரங்களாகும். எனவே அவை தாய்மார்கள் குழந்தைகளின் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக அறியப்படுகிறது. முந்திரியை உட்கொள்வது கர்ப்பிணி பெண்களுக்கு ஈறுகள் மற்றும் பல் சிதைவை தடுக்க உதவும். இது கொழுப்பு அளவுகளை பராமரிக்க உதவுவதாகவும் அறியப்படுகிறது. முந்திரி விட்டமின் கேவின் நல்ல மூலமாகும். இது கர்ப்ப காலத்தில் இரத்தம் உறைவதை தடுக்க உதவுகிறது. அடுத்ததாக வால்நட். ஆக்ரோட் பருப்புகள் பசியின்மை, இனிப்புகள் மற்றும் பல சுவையான உணவுகளுக்கு ஒரு சிறந்த மூலப்பொருள். வால்நட் பருப்பில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இந்த உலர்ந்த பழங்கள் கர்ப்ப காலத்தில் பாதுகாப்பானது மற்றும் சத்தானது. மூளை மற்றும் கண் வளர்ச்சிக்கு உதவும். இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பை கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். நல்ல தூக்கம் மற்றும் மனச்சோர்வு சரி செய்ய உதவுகிறது. சரியான எடை மேலாண்மைக்கு உதவும். சர்க்கரை நோய் வராமல் தடுக்க உதவும். வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். உலர்ந்த அத்தி பழத்தில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. கூடுதலாக அத்தி பழம் மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றிற்கான உங்களுடைய தினசரி தேவைகளை கிட்டத்தட்ட உள்ளடக்கியது. ஒரு நாளைக்கு ஒரு கப் உலர்ந்த அத்திப்பழத்தை ஜூஸாக குடித்தால் கர்ப்பிணி தாயின் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து பத்து பர்சன்ட் கிடைக்கிறது. உடலின் தாது தேவைகளையும் இது பூர்த்தி செய்கிறது. ஆரோக்கியமான உணவுக்கு பங்களித்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. ஒமேகா த்ரீ மற்றும் ஃபோலிக் அமிலம் கருவின் வளர்ச்சியை அதிகரிக்கிறது. காலை சுகவீனத்தை குறைக்கிறது. இது இரும்பு மற்றும் நார்ச்சத்து நிறைந்த ஆதாரமாகும். உயர் ரத்த அழுத்தத்திற்கு நல்லது. அடுத்ததாக ஆப்ரிகாட். ஆப்ரிகாட்டில் நார்ச்சத்து, விட்டமின் ஏ, தாமிரம், விட்டமின் இ போன்ற சத்துக்கள் உள்ளது. மேலும் இதனை எடுத்துக்கொள்வதால் கர்ப்பகால மலச்சிக்கலை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. தசை மற்றும் உறுப்பு செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் செரிமான பிரச்சனைகளையும் தடுக்கிறது. பல பெண்கள் கர்ப்பகால நீரிழிவு நோயாலும் பாதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் ஆப்ரிக்கட் பழங்களை உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கவும் கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோயை தடுக்கவும் உதவுகிறது. இதை சாப்பிடுவதால் தாய்க்கு மட்டுமல்ல குழந்தைக்கும் நன்மை பயக்கும். ஆப்ரிகாட் கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த உலர்ந்த பழங்களில் ஒன்றாகும். ஒரு சுவையான மில்க் ஷேக் செய்ய உலர்ந்த ஆப்ரிக்கட் பழங்களை துண்டாக்கி தானியங்கள், இனிப்புகள் மற்றும் பலவற்றை சேர்த்து பாலுடன் கலக்கவும். பின்பு அதனை எடுத்துக்கொள்ளலாம். பிரசவத்தின் போது ஏற்படும் பிரச்சனை வருவதை தவிர்க்க தாய்மார்களுக்கு கருப்பை ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானது. இது கருப்பையில் தசை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. உங்கள் குழந்தைக்கு சுமூகமான பிறப்பை உறுதி செய்கிறது. தாய்க்கு பிரசவத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் குறைக்கிறது. இந்த பேரீச்சை மக்னீசியம் நிறைந்தது. இது மலச்சிக்கலுக்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் இரும்புச்சத்து குறைபாட்டை நிர்வகிப்பதற்கும் மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. பேரிச்சம்பழம் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றலை தருகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.